Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எத்தனை நாட்களுக்கு தான் நான் ஹீரோவுக்கு ஃப்ரெண்டாக காமெடியனாக வந்து போவது, நானும் ஹீரோ ஆகிறேன் என்று முடிவெடுத்து சந்தானம் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்து விட்ட பிறகு ஐந்தாறு படங்கள் வந்துவிட்டது. அந்த படங்கள் தொடர்ச்சியான வெற்றியையும் பெறவில்லை, தொடர்ச்சியான தோல்வியையும் அடையவில்லை. வெற்றி தோல்வி மாறி மாறி வருகிறது சந்தானத்திற்கு. அந்த வகையில் இப்போது வெளிவந்திருக்கும் கோபுரம் ஃபிலிம்ஸ் ஜிஎன் அன்புச்செழியனின் மகள் சுஷ்மிதா தயாரித்து ஆனந்த நாராயணன் இயக்கியுள்ள சந்தானம் ஹீரோவாக நடித்துள்ள இங்க நான் தான் கிங்கு படம் வெற்றி படமாக அமையும் போல தெரிகிறது. படம் பார்த்துவிட்டு வருபவர்கள் முகத்தில் ஒரு பரவசம் தெரிகிறது. படம் முழுக்க சிரித்துவிட்டு வந்த கலை திருப்தி ஒவ்வொருத்தர் முகத்திலும் தெரிகிறது. இந்த படத்தை பொறுத்தவரை படத்தின் ஆடியோ ரிலீஸ், பட வெளியீட்டிற்கான விளம்பரம் சரியான நேரங்களில் சரியான முறையில் வந்ததாகவே தெரிகிறது. திருமணத்திற்கு தயாராக இருந்தும் திருமணத்திற்கு தயாராக இருந்தும் திருமணம் ஆகாத நிலையில் மேட்ரிமோனியில் வேலை பார்க்கும் சந்தானத்திற்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது. அந்த கடனை அடைக்க முன்வரும் பெண்ணை திருமணம் செய்ய நினைக்கிறார். அப்போது ஜமீன் குடும்பத்தை சேர்ந்த ஹீரோயின் பிரியாலயா இதற்கு சம்மதித்து திருமணமும் நடக்கிறது. மணப்பெண் பிரியாலயாவின் தந்தை தம்பிராமையா, சகோதரர் பாலசரவணன். கடனை கொடுத்துவிட்டு கேட்டு டார்ச்சர் செய்யும் மேனேஜர் சந்தானத்தின் குடும்பத்தால் இறந்து விடுவார். அந்த கொலையை மறைக்கும் அவர்களுக்கு இன்னொரு ஷாக் காத்திருக்கிறது. ஜமீன்தார் அந்தஸ்தை இழந்த கடன்காரர் தம்பி ராமையாவால் சந்தானத்திற்கு ஏற்படும் இரிட்டேஷன்ஸை காமெடியாக சொல்லி காமெடி படம் என்பதால் சுமூகமாக படத்தை முடிக்கின்றனர். சந்தானத்தின் கடன் பிரச்சனை தீர்ந்ததா, புதிதாக முளைக்கும் பிரச்சனைகள் அவரால் சமாளிக்க முடிந்ததா என்பதை காமெடியாக சொல்லியிருக்கிறார்கள். காமெடி என்றால் தொடர் சங்கிலியாக வருகிறது. எப்போதும் போல சந்தானம் லிமிட்டான போர்ஷனில் பூந்து விளையாடி இருக்கிறார். படம் முழுவதும் ஆக்கிரமித்து கொள்ளவில்லை. மற்ற எல்லா நடிகர்களுக்கும் நடிக்கவும் காமெடி செய்யவும் ஸ்பேஸ் கொடுத்திருக்கிறார். தம்பி ராமையா, பாலசரவணன், மாறன், சாமிநாதன் போன்றவர்கள் தங்கள் பங்கை செய்து சிரிப்பை வரவழைக்கின்றனர். படம் நன்றாக இருப்பதற்கு காரணமே படத்தின் இரண்டாம் பாதியை திட்டமிட்டு செதுக்கியிருப்பதுதான். கதாநாயகி பிரியாலயா அந்நிய மாநிலத்து வரவு அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்தவர். சேலமாம் அவரது சொந்த ஊர். நன்றாக பண்ணியிருக்கிறார். யதார்த்தமான அழகோடு இருக்கிறார். சம்மர் மற்றும் சிறுவர்களை மனதில் வைத்து வெளிவந்திருக்கும் இங்கே நான் தான் கிங்கு வெற்றி பெற்றுவிட்டது என்றே சொல்லலாம். படம் முழுவதும் முக்கிய பங்கு வகித்து நல்ல பாடல்களை தந்திருக்கும் டி இமான் பாராட்டுக்குரியவர். அடக்கி வாசிக்கும் சந்தானம் அதை மீறாமல் செயல்பட்டால், நல்ல கதைகளை இதை போல செலக்ட் செய்து நடித்து வந்தால் தொடர் வெற்றி அவருக்கு சாத்தியமே. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.